வந்து ஹெல்ப் பண்ணுங்களேன். அப்பா இந்தாங்க.
கேட்ச்.
வண்டி நகர்த்துங்கடா. தள்ளு.
வேம்பர்லி எல்லாம் இறங்க.
My son, நீ எந்த எதிர்ப்பா இருந்தாலும் சமாளிச்சிடுவேங்கிற தைரியம் எனக்கு இருக்கு. இருந்தாலும் பி கேர்ஃபுல்.
சரிப்பா. அப்பா, ஒன் மினிட். ஆ கண்டக்டர், எங்க அப்பாவுக்கு சுருட்டு பிடிக்கிற பழக்கம் இருக்கு. அது இல்லாம அவரால் டிராவல் பண்ண முடியாது. கொஞ்சம் அலோவ் பண்ணுங்க.
சரிங்க சார், போலாம். ரே
ஆம். ச்சே, புது ஆபீசர் வந்தாலும் வந்தாரு, ரவபாலா காட்டையே காவல் காக்க சொல்றாரு. கொஞ்சம் கூட தூக்கமே இல்ல. அருமையான புதரு, ஒரு ரெண்டு மணி நேரம் இங்க தூங்கலாம். சூ சட்டையோட தூங்குனா டூட்டில இருக்கும்போது தூங்கினான்னு பயலுக்கு காமிச்சு கொடுத்துருவாங்க. அப்புறம் வேலை போயிடும். சட்டையை கழட்டிடுவோம். ஐயோ வா. ஆ சூ.
காடு பூரா செடிகளுக்கு பதியம் போட்டு ஊனி வச்சேன். அதை ஏதோ குறிப்பிட்ட பண்ணி வந்து அழிச்சுக்கிட்டே இருக்குங்க.
இலை வேற கிழங்கு வேறன்னு புடுங்கி தின்னுடுதுங்க அந்த பண்ணி.
எங்க குண்டுக்கு தப்பிச்சிருதுன்னு சொல்லித்தான் உங்க குண்டால சுட சொல்லி கூட்டியாந்துருக்கோம்.
கவலையப்படாதீங்க, சுட்டு தள்ளிடுவோம். இந்த வேட்டக்கார வெள்ளசாமி துப்பாக்கிக்கு எந்த பண்ணியும் தப்பாது. சத்தப்படாதீங்க, வாங்க. இங்கதான் இருக்கு.
எங்க பெரிய சைஸ் பண்ணி இவ்வளவு பெருசா பனி ஜாதியிலே நாங்க பாக்கல. நகடு சுட்டா கூட்டத்துக்கே போதும்.
கொல்லக்கூடாதியா? கால்ல சுட்டு தர்றேன், உங்க ஆபீஸ்கிட்ட கொண்டே காட்டுங்க, பாராட்டுவாரு.
ஆமாங்க.
சத்தம் போடாதீங்க.
ஐயோ ஐயோ, அட பாவிங்க, அட பாவிங்க, ஏன்டா சுட்டீங்க?
நீயா நீ ஏன்டா அதுக்குள்ள போய் படுத்த? நாங்க பண்ணின்னு நினைச்சோம்.
ஐயோ, ஏய் ஏய், என்ன இங்க கலாட்டா?
சார், என்னை பண்ணி நினைச்சு சுட்டுட்டாங்க சார். நல்ல வேளை கால்ல பட்டுருச்சு.
யோ, மனுஷனுக்கு பண்ணிக்கு வித்தியாசம் தெரியாது
சார். அந்த ஆளை படுக்க வச்சு பாருங்க சார், அசல் பண்ணி மாதிரியே இருந்துச்சு சார். அதனாலதான் சுட்டேன் சார். படியா
எங்க படு படு.
சார், நல்லா பாத்துங்க சார்.
பண்ணி மாதிரியே தான் இருக்கு.
அந்த ஆளு கொரட்டை கூட பண்ணி மாதிரி இருந்துச்சுங்க.
ஏயா, டியூட்டி நேரத்துல படுத்து தூங்குறியா நீ? உன்னை
சார் சுட்டுறாதீங்க, இனிமே வீட்டுல கூட சட்டையெல்லாம் படுக்க மாட்டேன்.
வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
Good morning. என்னையா அது?
பாக்கு வெத்தலைங்க.
அது தெரியுது, எதுக்கு?
இன்னைக்கு எங்க ஊரு மாரியம்மன் திருவிழாங்க. அங்க ராசா ராணி ஆட்டம் நடக்கும். நீங்க அவசியம் வரணும். அங்க ஊர் சனமே கூடியிருக்கும்.
ஊர் ஜனங்க எல்லாரும் வருவாங்களா?
வருவாங்க சார்.
அப்ப கண்டிப்பா நானும் வருவேன்.
பயங்கரமான கொரட்டை சத்தம், அதோட அசிங்கமான ஒரு நாத்தம். என்ன இளவா குடிச்சிருப்பானுங்க. எந்த நாத்தமானாலும் சரி அவ்வளவையும் விளக்கிட்டு வெங்கட சுப்புமாவ இதை தாண்டறது இமயமலையை தாண்டற மாதிரி. தண்டவாளத்துல சிக்கின மாதிரி கால் சிக்கிருச்சு. எப்ப ரயில் வரும்? ரயில் வந்தா தான் விடும் போல இருக்கு. ரயில் வந்துருச்சு.
யாரது நடுவுல நின்னது?
நான் தான் படுங்க.
சார்.
சொன்னதெல்லாம் கேக்குறாரு.
யாரது பேசினது? நான் தான் பேசிருக்கிறேன். மனப்பிராந்தி.
மெக்டோல் பிராந்தி வாங்கி தரேன், படுங்க.
சந்தோஷம்.
கோயிலை சுத்தி உருண்டாலாவது பணம் கிடைக்கும். இப்ப எது கிடைக்க போதோ? இது கிடைக்கும். சத்தம் போடாதே.
ஐம்பது ரூபா கொடுத்த சாமி, இப்ப எதுக்கு வந்தீங்க?
இன்னொரு ஐம்பது ரூபா கொடுத்துட்டு போலாம் தான்.
காலைல கொடுங்க சாமி.
என்னடா ராமு, என்ன சொல்ற?
எங்க ஆளுக்கு பார்த்தாங்கன்னா டோல கடிக்கிற மாதிரி அடிச்சு ஜவ கடிச்சுதாங்க சாமியோ.
குப்புறப்படுத்துக்கிறேன் தெரியாது.
ஏ தம்பா கருப்பா மூக்கா எல்லாம் வாங்கோ. ஐம்பது ரூபா கொடுத்தா சாமி அர்த்தராத்திரில வந்துருக்குது. வாங்க வாங்கோ. ஏன் சாமி ஐம்பது ரூபா கொடுத்தது இதுக்கு தானா?
வந்து ஐயோ
ஏய், என்ன நடந்துச்சுன்னு சொல்லுங்களேன்டா.
ஊருக்குள்ள படுக்கிறதுக்கு பயந்து போய் ஓரமா படுத்திருந்தோம். ஊருக்குள்ள இருந்து உருண்டு வந்து எங்க பொண்ணை தொட்டுட்டா சாமி, கற்பு கரைஞ்சு போச்சு.
கரைஞ்சு போச்சா? பொண்ணு கற்பனை சோப்பா கரைஞ்சு போறதுக்கு?
வித்தகார பொண்ணை ஏன்டா தொட்ட?
வேணும்னு தொடல, டமாஷா தொட்டேன்.
தமாஷா தொடுறதுக்கு அது என்ன பொம்மையா? இந்த தொட்டவன் தான் கட்டிக்கணும்.
நான் என்ன மாட்டேன்னா சொன்னேன்? உள்ளூர்கார பொண்ணை விட வித்தக்கார பொண்ணு எவ்வளவோ மேலு, கிளி மாதிரி இருக்க.
செய்யறது செஞ்சு விட்டு பஞ்சாயத்துல எழுத்து வர பேசுறியா? கிளி மாதிரியா இருக்கா கிளி. வீட்டுக்கு உன்னை கிழிச்சு விடுறேன்.
வேட்டியவா?
இந்த பாருடா சுப்பிரமணியம், இந்த பொண்ணை கட்டிட்டு வீட்டுக்குள்ள நீ வர்றதுக்கு நான் ஒரு காலம் சம்மதிக்கவே மாட்டேன்.
நீ என்ன சம்மதிக்கிறது? தொட்டது அது, அதுகிட்ட பேசிக்கிறேன்.
நல்ல சம்பந்தம் வரும்போது லட்ச லட்சமா கேட்டியே, அந்த பாவம் தான் இப்ப விசுவருவோ எடுத்து ஆடுது.
டேய் சும்மாரா, உங்க அண்ணன் நினைச்சா எனக்கு பத்திட்டு எரியுது.
ஐயோ, உங்க குடும்ப சண்டையெல்லாம் வீட்டுல வச்சுக்கங்க. டேய் தடியா, கல்யாணத்துக்கு ஒரு நாள் சொல்லு.
முடியாது சாமி, எங்க இனத்துக்குன்னு சில சம்பிரதாயம் இருக்குது சாமி. அதை முடிச்சிட்டு தான் தாலி கட்ட வைப்போம்.
என்னையா சொல்ற?
அதாவது சாமி, பொண்ணுக்கு முறை மாப்பிள்ள பல ஊர்ல இருக்கானுங்க. அவங்களையெல்லாம் வர சொல்லி அவங்க கையில சாட்டையை கொடுத்து இந்த ஆளை அடிக்க வைப்போம்.
உனக்கு வேணும்
எல்லாத்தையும் தாங்கிக்கிட்டா பொண்ணு, இல்லைன்னா உடம்பெல்லாம் புண்ணும்.
இப்பவே சைபால் வாங்கி வச்சுக்க வேண்டியதுதான்.
ஆனா அது யாரு? வங்களாப்பட்டிக்கு வாக்கப்பட்டு போனவளா? உன் புருஷன் சரியான முரட்டு பயலாச்சே, எப்படி சமாளிக்கிற?
சமாளிச்சுதான் ஆகணும். இல்லன்னா எதிர்த்த வீடு திறந்து கிடக்கேன்னு எட்டில பாத்துருவாக. என்ன ராதா, ஒண்ணுமே பேச மாட்டேங்கிற? ஆளு கண்ணுக்கு தெரியலையா?
ராதா என்னைக்கு வெடுக்குன்னு பேசுறா? தாமரப்பு தண்ணியில தான் இருக்கணும். தவறி தரைக்கு வந்துட்டா வாடியில போயிடும். அவ பிறந்த பொறப்பு அப்படி.
ராதா, தண்ணி மக்காம அப்படி என்ன அங்க பாத்துட்டு இருக்க?
இல்ல, ஏதோ அசைற மாதிரி இருந்தது, அதான்.
குமரி பொண்ணு கண்ணுக்கு தெரியும்.
வேண்டாங்கா, நீங்க போங்க, நான் எடுத்துட்டு வரேன்.
சரி சரி, நீ போய் தண்ணி மோந்துட்டு வா. உலையில அரிசி போட்டிருக்கேன், வாங்கிட்டு போலாம்.
எங்க ஓடுற?
என்னங்க இது, எல்லாரும் இருக்கையில கல்ல விட்டு எறியறீங்க. நல்ல வேளை என் மேல பட்டுச்சு, அந்த அக்கா மேல பட்டிருந்தா?
அந்த அக்காவை லவ் பண்ணிருப்பேன்.
ம்,
ஏய் ஏய் ஏய், நில்லு நில்லு.
என்ன?
இன்னைக்கு நாட்டுல ஒரு முக்கியமான மனுஷனோட பிறந்த நாள், அதை பத்தி உனக்கு தெரியுமா?
யாரு?
உங்க ஊர் காட்டுக்கு புதுசா வந்திருக்காரே officer, the great mister Thangapandian, அவருக்கு.
சாதாரணமா பிறந்த நாள் கொண்டாடுறவங்களுக்கு தான் பரிசு கொடுப்பாங்க. ஆனா இங்க அப்படி ஒண்ணும் தேராதுன்னு எனக்கு தெரியும். அதனால நானே கொண்டு வந்திருக்கேன். மோதிரம் போட்டுக்கிறியா? ஓஹோ, நானே மாட்டி விடணுமா? ஓகே. எங்க வரல?